எனக்கு இந்த காலு தான் ப்ரோ பெரிய பிரச்சனையாக இருக்குது.
செத்து போயிட மாட்டேன், உட்காரு.
Arimalam choose court, மகிபாலன்பட்டி right.
இருக்க இருக்க அதெல்லாம் நகர்ந்துக்கிட்டு போகுதுடா.
அதுதான் பப்புல பார்த்துக்கிறேன்.
அரிமலம் ரைட். அரிமலம் மற்றும் மகிபாலன்பட்டி அணிக்கான
ஏன்டா இருக்கட்டும் விட்றா.
ரொம்ப ஓரமாக இருக்குடா.
அடுத்த பெரிய பேர் மாற்றும் போது பிரச்சனை இருக்காது.
கொஞ்சம் ரைட்டாக தான் வைக்கிறேன்.
ஐக்கியா போச்சு.
மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஃப்ரீயாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு தானே.
Stop practice. Choice one by Arimalam, choice right.
ஒரு பாயிண்ட்
முதல் வெற்றி புள்ளி அரிமலம்.
ஒன்று தானே.
Bonus Mahibalanpatti.
பக்கத்துலேயும் டவர் கிடைக்காது.
வோடஃபோனில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நிறைய யூசர்ஸ் இருக்க மாட்டாங்கடா.
எங்கள் ஏரியாவில் இதான் கிடைக்குதுன்னா ஒரு வேலை இருக்கலாம்
First time out Arimalam. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஒன்று ஒன்று.
ப்ரோ. இங்கே கிடைக்கிறதுக்கு அது ஒன்று தான் டவர்.
நம்மகிட்ட ஏர்டெல் இருக்கு.
ஆ, நான் சொல்கிறது ஏர்டெல் தான் இங்கே கிடைக்கவே கிடையாது.
ஏர்டெல்
எப்போதுமே பாசிட்டிவ் மட்டுமே கிடைக்கும்.
பேசாம லைவ் பேசுவோம். அப்புறம் போய் பேசக்கூடாதுடா. பேச பார்க்குற ஆடியன்ஸ் திட்டுவாங்க.
அதுக்கு
ஆனா
ஸ்பைடர் மேன்
<laughs> Third raid. Do or die raid, third raid Arimalam அணியினருக்கு.
சரி,
இதுதானே அந்த ஐயே என்ன சேனல் கேட்டுச்சு? ஏய், இதுதான்டா இதுதான்டா
அது உங்கள்கிட்ட என்கிட்ட பஞ்சாபி கேட்டீங்க.
இந்த தடவை வந்து நீ என்ன நோட்டீஸ் ரீஸ்டார்ட் பண்ணிடு.
என்ன?
நோட்டீஸில் வந்து உனக்கு ரீஸ்டார்ட் பண்ணிடுறியா? அப்டேட் ஆகிருக்கும். இன்க்ரீஸ் பண்ணோம்ல, அது வந்து அப்டேட் ஆகிருக்கும். அது ரீஸ்டார்ட் பண்ணால் தான் இன்ஸ்டால் ஆகும் யூனிவர்சல்.
Third raid. Do or die raid, third raid. மகிபாலன்பட்டி மூன்று, அரிமலம் ஒன்று. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் மகிபாலன்பட்டி. மிகச்சிறந்த ஒரு டிஃபென்ஸ்.
எங்கே போய் திருப்பிடா.
அரிமலம் இரண்டு, மகிபாலன்பட்டி மூன்று. ஒரு புள்ளிகள் முன்னிலையில்
தம்பி பாடு தம்பி.
மகிபாலன்பட்டி மூன்று, அரிமலம் இரண்டு. ஒரு புள்ளிகள் முன்னிலையில் மகிபாலன்பட்டி.
அது எம்எஸ் பாவால இருக்கு.
Third raid.
Third raid, do or die raid, third
Get back. Third raid, third raid, third raid.
third raid, do or die raid, third raid.
ஓட்ட போட்டுருக்கோம் போஸ்ட்டு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று. சம வெற்றி புள்ளிகள். மிகச்சிறந்த ஆட்டம். இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள்.
செட்டாக சூப்பராக வருவாங்க.
ம்
அடிச்சு கிளம்ப நிற்கிறான், ஏத்திறக்கம் போடுறான்ல எட்டு பாயிண்ட்.
ம்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
ரெண்டு பேரும் தான் பெரிய பையன், மற்றெல்லாம் ஒன்று சுட்ட பையன்.
ம் பெரிய பள்ளம் ரொம்ப சொல்கிறேன்.
ம்.
Time out Magipalampatti.
Time out Magibalampatti. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று. மிகச்சிறந்த ஆட்டம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Third raid, do or die raid, third raid. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
மிகச்சிறந்த ஒரு டிஃபென்ஸ். நான்கு அரிமலம் அணியினர், ஒரு புள்ளிகள் கூடுதலாக நான்கு, மகிபாலன்பட்டி மூன்று. மிகச்சிறந்த ஆட்டம். இரு அணிகளும் சமபலத்துடன் விளையாடி கொண்டிருக்கின்றன.
இதாங்க வாழ்க்கையில அசிங்கமான
Time out Arimalam.
அரிமலம் time out. அரிமலம் நான்கு, மகிபாலன்பட்டி மூன்று. ஒரு புள்ளிகள் கூடுதலாக அரிமலம் அணியினர்.
அங்கேதான்டா இருக்கு.
Third raid, do or die raid, third raid. ஒரு புள்ளிகள் கூடுதலாக அரிமலம்.
அண்ணன் அவுட் ஆயிட்டார்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு. மிகச்சிறந்த ஆட்டம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
Bonus point.
Bonus point Mahibalanpatti. Mahibalanpatti ஐந்து, அரிமலம் நான்கு. ஒரு புள்ளிகள் முன்னிலையில் மகிபாலன்பட்டி. இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள்.
ஏய், ரெண்டுமே ஸ்கோர் இருக்கா?
ம்.
அஞ்சு நாலு சொன்ன மாதிரி இருந்துச்சுடா. போனஸ் போட்டாங்க போட்டு.
அஞ்சு நாலு.
இவங்களே என்னடா யோசிச்சுட்டு இருப்பாங்க? இது கல்யாணம் பண்ணவங்கலாம் கூப்பிட்டே வரக்கூடாது.
இப்போ நீ இதை லைவ்ல சொல்லி ஆகணும் அப்படி தானே?
சிங்க குட்டிங்க ரெண்டு பேரும்.
முதல் பாதி முடிவடைந்த நிலையில் மகிபாலன்பட்டி ஒரு புள்ளிகள் முன்னிலையில் ஐந்து, அரிமளம் அணியினர் நான்கு. சிறந்த ஆட்டம். முதல் பாதி இரு அணிகளும் சமபலத்துடன் மிகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். மகிபாலன்பட்டி ஐந்து, அரிமளம் நான்கு.
போனஸாக போடுறான்.
மூணு மூணு மூணு
ம் ஆடின மூணு ஸ்கோரில் அதான் வரும்.
மூணு
ம் வரையும் ஆளை காணோம்.
போனஸ் பாயிண்ட் மகிபாலன்பட்டி அணியினருக்கு. மகிபாலன்பட்டி ஆறு, அரிமளம் நான்கு. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் மகிபாலன்பட்டி.
தேர்ட் ரைடு நம்மளுக்கு ரைடு இவங்களுக்கு.
ம் விளையாடி பார்த்து
மீண்டும் ஒரு புள்ளிகள் மகிபாலன்பட்டி. Third raid, do or die raid, third raid Arimalam அணியினருக்கு. புள்ளிகள் மகிபாலன்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், அரிமளம் மூன்று புள்ளிகள் கூடுதலாக. மீண்டும் ஒரு புள்ளிகள் எட்டு நான்கு. மிகச்சிறந்த ஆட்டம். மீண்டும் ஒரு புள்ளிகள் மகிபாலன்பட்டி. மகிபாலன்பட்டி ஒன்பது, அரிமளம் நான்கு. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் மகிபாலன்பட்டி. சூப்பர் டக்கல் வாய்ப்பு.
மீண்டும் ஒரு புள்ளிகள் மகிபாலன்பட்டி.
லைன் நம்பர் உட்கார வை. உட்கார சொல்லு, உட்கார சொல்லு.
தம்பி அவுட்ல கீழே உட்காரு தம்பி, கீழே உட்காரு.
அண்ணே பின்னாடி சேர்ல உட்காருங்கண்ணே.
சேர் உங்களை போட்டு பாருங்க, உட்காருங்க. Two plus two four point alert points. பதினான்கு வெற்றி புள்ளிகள் மகிபாலன்பட்டி.
Time out Magipalampatti.
Mahibalanpatti time out. Mahibalanpatti பதினான்கு, அரிமலம் நான்கு, பத்து புள்ளிகள் முன்னிலையில். மகிபாலன்பட்டி பதினான்கு. Third raid, do or die raid, third raid. பதினான்கு நான்கு, பத்து புள்ளிகள் முன்னிலையில் மகிபாலன்பட்டி அணியினர்.
Bonus Arimalam, out point Magipalampatti.
Bonus Arimalam, Mahibalanpatti ஒரு வெற்றி புள்ளிகள். ஐந்து பதினைந்து, பத்து புள்ளிகள் முன்னிலையில் மகிபாலன்பட்டி. முதல் பாதியில் இரு அணிகளும் சமபலத்துடன் விளையாடிய பொழுது மகிபாலன்பட்டி அணியினர் சைட் ஆஃப் புள்ளிகளை குவித்துக் கொண்டிருக்கின்றனர். மிகச் சிறந்த ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள். பதினாறு ஐந்து.
பல பேர்.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடங்கள். பதினாறு ஐந்து. Third raid, do or die raid, third raid.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள். பதினேழு வெற்றி புள்ளிகள் மகிபாலன்பட்டி, ஐந்து வெற்றி புள்ளிகள் அரிமலம். மகிபாலன்பட்டி அணியினர் மிகச்சிறந்த ஆட்டம். ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடங்கள். பதினேழு வெற்றி புள்ளிகள் மகிபாலன்பட்டி, ஐந்து வெற்றி புள்ளிகள் அரிமலம். கடைசி ஐந்து நிமிடங்களை கடந்து ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் மகிபாலன்பட்டி. பதினெட்டு ஐந்து. பதினெட்டு ஐந்து. மிகச்சிறந்த ஆட்டம். மிகச்சிறந்த defence.
Time out Mahipalampatti.
Time out Mahipalampatti. Mahipalampatti பதினெட்டு, அரிமலம் ஐந்து. Favour of Mahibalanpatti.
நம்பிக்கை கட்டியா?
Two time out over Mahibalanpatti. பதினெட்டு ஐந்து. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடங்கள். சூப்பர் டக்கல் வாய்ப்பு. பதினெட்டு ஐந்து. இருபத்தி இரண்டு ஐந்து.
Time out Arimalam.
இருபத்தி மூன்று அரிமலம் ஐந்து. அரிமலம் டூ டைம் அவுட். இரு அணியிலும் டைம் அவுட் ஓவர். இருபத்தி மூன்று ஐந்து. மிகச் சிறந்த ஆட்டம் மகிபாலன்பட்டி அணியினர். ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள். இருபத்தி மூன்று ஐந்து. Favour of Mahibalanpatti.
ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடங்கள். இருபத்தி நான்கு ஆறு. தற்பொழுது நடைபெற்ற போட்டியில் மகிபாலன்பட்டி அணியினர் வெற்றி பெற்ற அரிமலம் அணியினர் அணியினுடைய அணித்தலைவர் விழா மேடைக்கு வருமாறு உங்களை.